குருர்விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரு அகத்தீசாய நமோ நம. ஓம் குருப்யோ நமக. ஓம் கம் கணபதி நமக. ஸ்ரீ பாலவராகி தேவி நமோ நமக. எல்லாம் வல்ல எம்பெருமானார் ஸ்ரீ அகத்திய மகரிஷியுடைய திவ்ய திருவடியை போற்றி பணிந்து வணங்கி தியானித்து, அருள் தரும் பாலவராகி அம்மனுடைய திவ்ய திருவடியை போற்றி பணிந்து வணங்கி தியானித்து, வருகின்ற பத்தொன்பது பத்தொன்பது பத்தொன்பதாம் தேதி ஐப்பசி மாதம் புதன்கிழமை, சரிங்களா? பத்தொன்பதாம் தேதி ஐப்பசி மாதம் புதன்கிழமை, இதற்கு சரியாக ஆங்கில மாதம் பதினொன்றாம் மாதம் ஐந்தாம் தேதி நமது பாலவராகி அம்மனுக்கு எட்டாவது ஆண்டு நம்ம வந்து அன்னாபிஷேகம் செய்ய போகிறோம். அன்னைக்கு ஒரு நாள் அம்பாள் வந்து அன்னக்காப்புல அருள் புரிய போறா. அன்னைக்கு இங்கே வந்து அன்னதானம் நடக்கும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பெற்று செல்ல அழைக்கின்றோம். சிலர் கேள்வி கேட்பீங்க, சிவன் கோயிலில் தானே அன்னாபிஷேகம் பண்ணுவாங்க, அது என்ன வராகி அம்மன் கோயிலில் அன்னதான் அன்னாபிஷேகம் பண்ணுறீங்க, புதுசாக இருக்கே அப்படின்னு கேட்பீங்க. முதல்ல ஒரு விஷயம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சிவன்ல சரிபாதி அம்பாளுக்கு பங்கு உண்டு. அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சிவன்ல சரிபாதி தான் அம்பாள். அப்ப அம்பாளுடைய அவதாரம் தான் நம்ம வாராகியம்மன், சரிங்களா? அம்பாளுடைய அவதாரம் தான் நம்ம வாராகியம்மன். அன்னைக்கு வந்து நம்ம அம்பாளுக்கு அபிஷேகம், அதாவது அன்னாபிஷேகம் பண்றோம் ஒண்ணு. ரெண்டாவது, வாராகிக்கு ஏன் அன்னாபிஷேகம் பண்றோம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, வாராகி அம்மனுடைய பனிரெண்டு திருநாமங்கள்ல பூமிதானேஸ்வரியை நம அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு. பூமிதானேஸ்வரியை அப்படின்னு ஒரு நாமம் இருக்கு. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமியில் விளையக்கூடிய அனைத்து ஆஹ் தாவரங்கள், அதாவது பூமியில் கடையில விளையக்கூடிய அனைத்து தானியங்களுக்கும் வாராகி பிரத்யேக தேவதையா இருக்கா. பூமிக்கு நிலத்துக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள், விவசாயத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவன் நம்ம வாராகி, சரிங்களா? அதனால வந்து பூமி தானேஸ்வரியை நம்ம அப்படின்ற ஒரு அம்பாளுக்கு ஒரு சிறப்பு அபிஷ திருநாமம் உண்டு. இந்த அடிப்படையில நம்ம பாலவராகி அம்மனுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நம்ம அன்னாபிஷேகம் பண்றோம். ரெண்டாவது விஷயம், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பஞ்சத்தை போக்க வந்த பஞ்சமி தாய் வாராகிக்கு பஞ்சமின்னு ஒரு சிறப்பு நாமம் உண்டு. நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பஞ்சங்கள், அதே மாதிரி பஞ்சமகா பாதகங்கள், இது அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சக்தி கொண்டவள் நம்ம வாராகி. பஞ்சம்னா என்னங்க பஞ்சம் அப்படின்னா, நம்ம உணவு தட்டுப்பாடு இல்லாம வாழ்க்கை முழுக்க நமக்கு உணவு எளிமை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அம்பாள்கிட்ட அன்னைக்கு ஒரு நாள் சிறப்பு பிரார்த்தனையா பண்றோம். அதனால நம்ம படைச்சிருக்கக்கூடிய அந்த தாய்க்கு அன்னைக்கு ஒரு நாள் அன்னத்துல அபிஷேகம் பண்ணி, அன்னத்துல அர்ச்சனை பண்ணி, நம்ம அன்னைக்கு அன்னத்தாலேயே காப்பு கொடுத்து அன்னைக்கு அன்னாபிஷேகம் நடத்தி அன்னதானமும் கொடுக்குறோம். இதில் அனைவரும் கலந்து கொண்டு அம்பிகையுடைய அருளையும் அம்பிகையுடைய பேரருளையும் பெற்றுச் செல்ல அழைக்கின்றோம். அனைவரும் கலந்து கொண்டு இறையருள் பெற்றுச் செல்லுங்கள். அதே போல இந்த அன்னதானத்துக்கு, இந்த அன்னாபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச நிதி உதவி, பொருளுதவி கொடுத்து வாராகியம்மனுடைய அருளை பெற்றுச் செல்ல அழைக்கின்றோம். அனைவருக்கும் வாராகியம்மனுடைய அருளும் ஆசீர்வாதமும் பொருளும் புகழ்கல்வி அனைத்தும் சேரட்டும். வாராகியம்மனுடைய ஆட்சி நிலைக்கட்டும். நன்றி, வணக்கம், சுபம்.